நாடாளுமன்ற தேர்தல் ஆயத்த பணிகள் குறித்து ஆலோசனை நடத்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தலைமை தேர்தல் ஆணையர் சென்னை வருகிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது நாடாளுமன்ற தேர்தல் தேதி மார்ச் மாதம் இரண்டாவது வாரத்தில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இன்று முதல் பல்வேறு மாநிலங்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார், அருண் கோயல் ஆகியோர் செல்ல இருக்கிறார்கள். மூன்றாவது தேர்தல் ஆணையர் இதுவரை நியமிக்கப்படவில்லை. இரண்டாவது தேர்தல் ஆணையருடைய பணிக்காலம் இன்றுடன் முடிவடைகிறது. ஆகவே தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் இன்று முதல் பல்வேறு மாநிலங்களுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். தமிழகத்திற்கு இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வர திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம், அதாவது இன்றும் நாளையும் நாளை மறுநாள் மூன்று நாட்கள் ஒடிசா மாநிலத்தில் சுற்றுப்பயணம் செய்து அங்கு தேர்தல் ஆயத்த பணிகள், இறுதிக்கட்ட பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலோடு ஒரிசாவுக்கும் சட்டமன்ற தேர்தலும் நடைபெறுகிறது. ஆகவே முதற்கட்டமாக அங்கு இன்று செல்கிறார்கள். அதன் பிறகு பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை பீகார் மாநிலத்திலும் ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் ஆய்வுகளை மேற்கொள்கிறார்கள். அதன் பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி சென்னை வருகிறார்கள். தமிழகத்தில் தேர்தல் நடத்துவது குறித்தும் முக்கியமாக இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஆலோசிக்கப்படுகிறது. மறுநாள் கேரளா தலைமை தேர்தல் அதிகாரியினுடன் ஆலோசனை நடத்துகிறார்கள். ஆகவே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு மற்றும் கேரளா தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி இறுதிக்கட்ட பணிகளை வந்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். அது அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை உத்தரப்பிரதேச மாநிலம் செல்கிறார்கள். மார்ச் நான்காம் முதல் தேதி முதல் ஆறாம் தேதி வரை மேற்கு வங்கத்துக்கு செல்கிறார்கள். அதன் பிறகு மார்ச் பனிரெண்டு முதல் பது பதிமூன்றாம் தேதி வரை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு செல்கிறார்கள். இந்த பட்டியல் படி பார்க்கும்போது தற் தேர்தல் ஆணையமானது தேர்தல் தேதியை மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகே அறிவிக்கும் என்கிற நிலை தற்போது இருக்கிறது. ஏற்கனவே மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் அது இரண்டாவது வாரத்தில் மட்டுமே அறிவிக்கப்படும் என்று நிலை இருந்தது. தற்போது தேர்தல் ஆணையர்களுடைய இந்த விசிட் பட்டிகையை பார்க்கும்போது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகே தேர்தல் அறிவிக்க வாய்ப்பு என்கிறது தெரிய வந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவில் தேர்தல் நடத்துவதற்கான இறுதி கட்ட பணிகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி தலைமை தேர்தல் ஆணையர் சென்னை வருகிறார். முக்கியமாக தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்படும்.
அதே போன்று காவல்துறை உள்ளிட்ட பல அதிகாரிகளுடனும் ஆலோசனை நடத்துகிறார்கள். இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்களில் தமிழ்நாடு மற்றும் கேரளா தேர்தல் பணிகள் குறித்து முக்கியமாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது. சந்தியா.
நாடாளுமன்ற தேர்தல் ஆயத்த பணிகள் குறித்து ஆலோசனை நடத்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சென்னை வருகிறார். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.